ஸோ ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப நாளுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப வருஷம் கழித்து வந்துட்டு நம்மளுக்கு டெட்டுலேருந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதில் அந்த நோட்டிஃபிகேஷனை பார்க்க போகிறோம். ஸோ ஏஜ் லிமிட் என்ன, நம்மளுக்கு எவ்வளோ ஏஜ் வரைக்கும் இருக்கணும், ஸோ வேக்கன்சி, அப்புறம் வந்து குவாலிஃபிகேஷன் என்ன, எக்ஸாம் டேட்டு, சிலபஸ்ஸு, எக்ஸாம்க்கான ஃபீஸ் எவ்வளோ கட்டணும், நம்மளுக்கு வந்து எவ்வளோ மார்க் எடுத்தோம் அப்படின்னா நம்ம பாஸ் ஆவோம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் சொல்லிவிட்டு, அதுக்கப்புறம் வந்து B.Ed படித்தவங்க வந்து paper one க்கு அப்ளை பண்ணலாமா, பண்ண பண்ண முடியுமா, பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷனை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் வந்துட்டு ஆன்லைன் மோட்டில் தான் வந்து அப்ளிகேஷன்ஸை வந்துட்டு வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட நோட்டிஃபிகேஷன் டேட் வந்துட்டு லெவன்த் ஆகஸ்ட் இன்றைக்கி தான் வந்திருக்கு. ஸோ நம்மளுக்கு வந்துட்டு எப்போலேருந்து அப்ளிகேஷன் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம இன்னையிலேருந்தே வந்து அப்ளிகேஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். லாஸ்ட் டேட் வந்துட்டு என்னன்னு கேட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, செப்டம்பர் வந்து எட்டாம் தேதி வரைக்கும் லாஸ்ட் டேட் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அப்ளைலாம் பண்ணி முடிச்சிருப்போம். ஏதாவது எடிட் பண்ணணும் அப்படின்னா அந்த இதுக்கு வந்துட்டு ஒம்போதாம் தேதியிலேருந்து பதினொன்றாம் தேதிக்குள்ளே சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் எப்போ நடக்கும் அப்படின்னா, நவம்பர் ஒன்றாம் தேதி ஃபஸ்ட் பேப்பரும் நவம்பர் ரெண்டாம் தேதி செகண்ட் பேப்பரும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான ஏஜ் லிமிட் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு மினிமம் எயிட்டீன் இயர்ஸ், நம்மளுக்கு வந்து பதினெட்டு பதினெட்டு வயசு வரைக்கும் ஆகியிருக்கணும் அப்படிங்கிறது மினிமம் ஏஜ் லிமிட்டாக இருக்குது. அப்பர் ஏஜ் லிமிட் வந்து கிடையாது. ஓகேவா? ஸோ ரிட்டையர் ஆகிற வயசு வரைக்கும் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு எக்ஸாம்க்கு வந்து அப்ளை பண்ணி எழுதிட்டே இருக்கலாம். ஸோ paper one க்கான குவாலிஃபிகேஷன். ஸோ paper one க்கு குவாலிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். At least fifty percentage in higher secondary, டுவெல்த்தில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா diploma diploma in elementary education. ஓகேவா? ஸோ எலிமெண்ட்ரி எஜுகேஷனில் டிப்ளமோ படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணலாம். படித்து முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி செகண்ட் இயர் படிக்கிறவங்களும் அப்ளை பண்ணலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். Higher secondary with at least forty five percentage mark இருக்கணும். Second year diploma in elementary education in accordance with recognised norms. நம்மளுக்கு வந்து என்சிடிஇயில் இருக்கிற நார்ம்ஸ் எல்லாம் இருந்தது கரெக்டாக வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அடுத்தது வந்து ஹையர் செகண்டரியில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க்கும் bachelor of elementary education, bachelor of education கிடையாது, பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷன் அப்படின்னா B.Ed. எலிமெண்ட்ரி எஜுகேஷன் அப்படிங்கிறது வந்துட்டு அது வந்துட்டு வேறு. ஓகேவா? ஸோ அப்போ நீங்கள் வந்து அதை வந்து படிச்சிருக்கணும். ஓகேவா? ஸோ அதை வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா appearing in final year of fourth four year bachelor of elementary education. ஓகேவா? ஸோ நான் நாலு வருஷத்தில் வந்து நாலாவது வருஷம் இப்போ வந்துட்டு சேர்த்தே படிக்கிறாங்கல்ல, டிகிரியோடு சேர்த்தே படிச்சிடுறாங்கல்ல, ஸோ அதுதான் வந்துட்டு இது. அதில் வந்து ஃபோர்த் இயர் நீங்கள் படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்பெஷல் எஜுகேஷன் இருக்கவங்களும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டுவெல்த்து மார்க்கோட நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகேவா? ஸோ இதில் வந்துட்டு இவ்வளோ தான் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க பேப்பர் ஒன்னோட எலிஜிபிலிட்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பேப்பர் டூக்கான எலிஜிபிலிட்டி பார்ப்போம். ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். Graduation and passed or appearing in two years diploma in elementary education. Elementary education முடித்தவங்களும் இதை அப்ளை பண்ணலாம். எலிமெண்ட்ரி எஜுகேஷன் டிப்ளமோ முடித்தவங்க வந்துட்டு paper ஒன்னுக்கும் அப்ளை பண்ணலாம், பேப்பர் டூக்கும் அப்ளை பண்ணலாம். Graduation with at least fifty percentage mark and final year in bachelor in education. இதுதான் வந்துட்டு என்னது B.Ed, ஓகேவா? ஸோ B.Ed முடிச்சிருந்து டுவெல்த்தில் வந்துட்டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அதே மாதிரி வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜோட என்சிடியோட நம்மளுக்கு வந்து B.Ed வந்து முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தது வந்துட்டு ஃபோர் ஃபோர் இயர்ஸ் பிஎல்எட் இருக்குல்ல, ஸோ ஃபோர் இயரில் ஃபோர்த் இயர் படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் நீங்களும் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த இது இந்த qualification diploma in education elementary எஜுகேஷனும் bachelor of elementary எஜுகேஷனும் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பேப்பர் ஒன்னும் அப்ளை பண்ணலாம், பேப்பர் டூவும் அப்ளை பண்ணலாம். Higher secondary with at least இதில் வந்துட்டு இதில் வந்து பாருங்கள் final year of four years. So இந்த ஃபோர் இயர்ஸ் முடிச்சிருக்கீங்கல்ல, ஸோ பிஏவோட B.Ed படிக்கிறது, அதே மாதிரி ஒரு டிகிரியோடு சேர்த்து படிக்கிறீங்கல்ல, ஸோ இந்த மாதிரி ஃபோர் இயர்ஸ் படிக்கிறவங்க வந்துட்டு இதை மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும், அதை வந்து அப்ளை பண்ண முடியாது, ஓகேவா? ஸோ இது வந்துட்டு வேறு இது, இது வந்துட்டு வேறு இது, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், graduation with at least fifty percentage and passed or appearing in final year of B.Ed. Special education பிஎட்டில் வந்து ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஸோ பேப்பர் ஒன்னுக்கு யார் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு தெளிவாக சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. டிப்ளமோ முடிச்சிருந்தீங்க அப்படின்னா, so diploma in elementary education முடிச்சிருந்தா, அதுக்கப்புறம் வந்துட்டு B El Ed bachelor of elementary education முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ரெண்டுமே பேப்பர் ஒன்று அப்ளை பண்ணலாம், பேப்பர் டூ அப்ளை பண்ணலாம். B.Ed முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களால் பேப்பர் டூ மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ லாஸ்ட் இயர் வந்துட்டு நம்ம பேப்பர் ஒன்றுக்கும் அப்ளை பண்ணோம். ஸோ ஆனால் வந்துட்டு பாஸ் பண்ணவங்களை வந்துட்டு செகண்ட் அந்த எக்ஸாம் எழுதுவோம்ல, ஸோ அதுக்கு வந்துட்டு வந்து அலோவ் பண்ணலை. ஏன் அலோவ் பண்ணல அப்படின்னா அது நோட்டிஃபிகேஷனில் வந்து பிஎல்எட் முடிச்சிருந்தா தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிலலாம் வந்து நோட்டிஃபிகேஷனில் மாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து ரொம்ப பெரிய இஷ்யூவாகவே இருந்தது. ஸோ எதுக்கு வந்துட்டு அப்பப்போ, அதாவது ஃபஸ்ட் எக்ஸாமில் எதுக்கு கொடுத்தீங்க, இந்த எக்ஸாமுக்கு ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய பிரச்சனையானுச்சு. ஸோ அப்படியே வந்து அவங்க ஃபில்ட்ரு பண்ணுறதுக்காக தான் மோஸ்ட்லி அந்த மாதிரி பண்ணியிருக்கணும். ஸோ பேப்பர் ஒன்னுக்கு B.Ed படித்தவங்களால அப்ளை பண்ண முடியாது, பேப்பர் டூக்கு மட்டும்தான் B.Ed படித்தவங்களால அப்ளை பண்ண முடியும். ஸோ லாஸ்ட் இயர் ரொம்ப பெரிய இஷ்யூ ஆனதுனால இந்த தடவை அதை அப்படியே வெளில எடுத்துட்டாங்க. லாஸ்ட் இயர் அப்படிங்கிறது லாஸ்ட் டைம் சொல்கிறேன். ஸோ நம்மளோட சிலபஸ், நம்மளோட கொஷின் வந்துட்டு எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி கொஷின்ஸு, ஓகேவா? ஸோ எம்சிக்யூ மல்டிபிள் சாய்ஸ் கொஷின்ஸில் தான் வந்துட்டு one fifty questions three hours time கொடுத்துருக்காங்க. ஓஎம்ஆர் பேஸ்டில் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. So last time computer based exam நடந்தது. ஸோ இப்போ வந்துட்டு ஓஎம்ஆர் பேஸ்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதுதான் அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டாக இருந்திருக்கும். ஏன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டுனா அதை ஸ்கேன் பண்ணணும், அது இதுன்ட்டு கொஞ்சம் நிறைய வேலை இழுக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பேப்பர் ஒன்னுக்கான கண்டென்ட் என்ன அப்படின்னா சைல்டு டெவலப்மெண்ட் அண்ட் பெடகாகி, ஓகேவா? ஸோ சைக்காலஜி அந்த இது வந்துட்டு நம்ம படிச்சிருக்கோம். அது வந்து முப்பது மார்க் கொஷின் கேட்பாங்க. அடுத்தது வந்து தமிழ் லாங்குவேஜ், ஓகேவா? லாங்குவேஜ் நம்ம என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் என்ன டீச்சரோ அதுக்கேற்ற மாதிரி லாங்குவேஜ் எடுத்துக்கோங்க. நீங்கள் இப்போ வந்து பிஏ தெலுங்கு படிச்சிருக்கீங்க, மலையாளம் இந்த மாதிரி படிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி லாங்குவேஜ் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துக்கலாம்.
ஸோ அடுத்தது வந்து இங்கிலீஷில் வந்து ஒரு முப்பது மார்க்குக்கு, மேக்ஸ் முப்பது மார்க்கு, என்விரான்மெண்டல் ஸ்டடீஸ் ஒரு முப்பது மார்க். ஓகேவா? ஸோ இதில் வந்துட்டு எதெல்லாம் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷில் ரெண்டுத்துலேயுமே கொஷின் பேப்பரில் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. ஸோ எல்லாமே முப்பது முப்பது மார்க்குக்கு. ஸோ இதில் வந்துட்டு என்ன அப்படின்னா சைல்டு டெவலப்மெண்ட் பெடகாகியை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ் டு லெவன் இயர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸோட அவங்களோட லேர்னிங்கு, அவங்கள எப்படி கற்றுக் கொடுக்கணும், இந்த மாதிரி வந்து படிச்சிருக்கணும். ஸோ அதுக்கடுத்தது லாங்குவேஜ் ஒன்னுக்கு வந்துட்டு நீங்கள் ஒன் டு ஃபிஃப்த்து படிச்சிருக்கணும். ஸோ மேக்ஸிமம் வந்து டென்த்து வரைக்கும் படிச்சுக்கிறது நல்லது. பேப்பர் ஒன் படிக்கிறீங்க அப்படின்னா டென்த்து ஸ்கூல் புக் வரைக்கும் நல்லா படித்து வச்சுக்கோங்க. தமிழ், இங்கிலீஷு, அப்புறம் வந்துட்டு மேக்ஸு, என்விரான்மெண்டல் ஸ்டடி ஸ்டடீஸு இது எல்லாமே. ஓகேவா? ஸோ அடுத்தது பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் என்ன டீச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து எயித்து வரைக்கும் எடுக்கிறவங்க பேப்பர் டூவு. ஸோ இவங்களுக்கும் வந்துட்டு அதே தான். சைல்டு டெவலப்மெண்ட் பெடகாகியில் வந்து முப்பது கொஷின், இங்கிலீஷ் தமிழில் வந்துட்டு ஒரு முப்பது கொஷின், இங்கிலீஷில் ஒரு முப்பது கொஷின். இப்போ நீங்கள் வந்து மேக்ஸோ இல்லைனா சயின்ஸோ எடுத்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆப்ஷன் ஏ வந்து சூஸ் பண்ணணும். ஓகேவா? இல்லை நான் சோசியல் படிச்சிருக்கேன், அதுக்கு ரிலேட்டடாக படிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் சோசியல் ஆப்ஷன் பி எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ எனி அதர் சப்ஜெக்ட், நீங்கள் வேறு ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் எடுத்திருக்கீங்க, இப்போ சப்போஸ் நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸு அந்த டீச்சர் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ரெண்டில் ஏதாவது ஒன்று ஒன்று ஆப்ஷன் ஏ சூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஆப்ஷன் பி சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இது ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதான் வந்துட்டு அதர்ஸ்க்கு வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து சைல்டு டெவலப்மெண்ட் அண்ட் பெடகாகி, குழந்தைங்களோட வளர்ச்சி, அவங்களுக்கு வந்து எப்படி சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு ஏஜ் குரூப் என்ன அப்படின்னா லெவன் டு ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் தமிழ் வந்துட்டு ஸ்கூல் புக்ஸ் தான் படிக்கணும். ஸோ இதோட ஹையரில் டிஃபிகல்ட்டி லெவல் வந்துட்டு என்ன அப்படின்னா ஹையர் செகண்டரி டுவெல்த்து வரைக்கும் இதோட டிஃபிகல்ட்டி லெவல் நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சிக்ஸ்த்து டு எயித்து தான் நம்மளுக்கான சிலபஸ்ஸு. ஆனால் என்ன அப்படின்னா ஹையர் செகண்டரி டிஃபிகல்ட்டி லெவல் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படின்னா என்னென்னா லெவன்த்து டுவெல்த் வரைக்கும் நம்ம படித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்மளால் இதில் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஸோ பேப்பர் ஒன்னுக்கான குவாலிஃபையிங் மார்க் என்ன அப்படின்னா ஜென்ரலாக இருந்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ். ஓகேவா? ஸோ நைன்ட்டி மார்க்ஸ் வந்துட்டு எடுக்கணும். ஓகேவா? ஸோ மேக்ஸிமம் மார்க் இதில் வந்து ஒரு கொஷினுக்கு ஒரு மார்க், ஒன் ஃபிஃப்டி கொஷின்ஸுக்கு ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸு. நம்ம வந்து நைன்ட்டி மார்க்ஸ் வரைக்கும் நம்ம இதில் வந்துட்டு ஸ்கோர் பண்ணியிருக்கணும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி பேப்பர் டூ அப்படின்னாலும் ஜென்ரலுக்கு நைன்ட்டி மார்க்ஸ் தான். So S C, S T, B C, B C M, so இந்த மாதிரி கேட்ட நம் ஷெட்யூல் கேட்டகரிஸ் இருக்குல்ல, ஸோ கேட்டகரிஸான கேஸ்ட்டுக்கெலாம் வந்துட்டு இந்த ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ், ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் கம்மி பண்ணியிருக்காங்க. மினிமம் எயிட்டி டூ இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து பாஸ் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன, இந்த மேனேஜ்மெண்ட் ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதாவது டபுளாக ப்ரைவேட்டும் இருக்கும், பப்ளிக் அதாவது கவர்மெண்ட்டும் இருக்கும். ரெண்டு கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி ஸ்கூல்லலாம் உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஸோ மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் கிடைக்கும்.
ஸோ எஸ்டியாக இருந்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ், சிக்ஸ்டி மார்க்ஸ் எடுத்தீங்க அப்படின்னாலே போதும், உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து பாஸ் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். எப்படி அப்ளை பண்ணோம் அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ எக்ஸாமினேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். லாஸ்ட் டைமில் நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பே பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்துட்டு எக்ஸாம் ஃபீஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துட்டு நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ பேப்பர் ஒன்றுனா பேப்பர் ஒன்றுக்கு தனியாக கட்டணும், பேப்பர் டூனா பேப்பர் டூக்கு தனியாக கட்டணும். ஸோ ரெண்டு ஏதாவது ஒன்று அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு ரெண்டுமே அப்ளை பண்ணிட்டோம்னு நினச்சிட்டு இருந்துடாதீங்க. ஸோ ரெண்டுமே தனித்த இந்த diploma in elementary education, bachelor in elementary education தனித்தனியாக படித்தவங்களாம் ரெண்டுத்துக்கும் தனித்தனியாகவே வந்து அப்ளை பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ B.Ed படித்தவங்க பேப்பர் டூக்கு மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஓகேவா? ஸோ பேமெண்ட் கேட்வே எப்படி அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்துட்டு எப்படி எக்ஸாம் எழுதணும், அங்கே வந்து எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டிஃபிகேஷனில் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ சென்டரெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ குவாலிஃபையிங் மார்க்ஸ் வந்துட்டு கொடுத்துட்டாங்க. ஓகேவா? ஸோ ஏற்கனவே நம்ம பார்த்தது தான். எக்ஸாம்க்கான லாஸ்ட்டு டேட் வந்துட்டு என்ன அப்படின்னா சம் அதாவது அப்ளிகேஷன் வந்துட்டு சப்மிட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்துட்டு எட்டாம் தேதி மட்டும்தான். ஓகேவா? ஸோ எட்டாம் தேதி சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் எல்லாத்தையுமே பண்ணிடுங்க. ஸோ அவ்வளோ நாள் வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. ஸோ முன்னாடியே முடிச்சிருங்க. ஏன் அப்படின்னா பேமெண்ட்டெல்லாம் வந்துட்டு சில நேரத்தில் டிலே ஆகும். ஸோ அது வந்துட்டு இந்த மாதிரி கன்ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால் சீக்கிரமே அப்ளை பண்ணிடுங்க. லாஸ்ட் டேட் வரைக்கும் யாரும் வெயிட் பண்ணிகிட்ருக்காதீங்க. யோசிச்சு யோசிச்சு வெயிட் பண்ணாதீங்க. சிலபஸ் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா புதுசாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்படின்னு சொல்லிட்டு புதுசாலாம் எந்த ஒரு சிலபஸும் கொடுக்கல. ஆல்ரெடி டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் நம்மளுக்கு என்ன சிலபஸ் இருந்ததோ அதே சிலபஸ் தான் இங்கேயும் வந்துட்டு வருது. ஸோ அதனால் லாஸ்ட் டைம் என்ன சிலபஸ்க்கு என்னெல்லாம் படிச்சிருந்தீங்க, என்னெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுதோ ஸோ நீங்கள் அதையே வந்துட்டு நல்லா ரிவைஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ சிலபஸ் பேப்பர் டூக்கான சிலபஸ் வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் கூட கொடுக்குறேன். ஸோ நீங்கள் வந்துட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க இந்த பிடிஎஃபை. ஸோ நீங்கள் வந்துட்டு நார்மலாக இல்லை வெப்சைட்குள்ளே போனீங்கனாலே இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், டிஆர்பியோட அஃபிஷியல் வெப்சைட்டு. ஸோ இந்த வெப்சைட்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா இங்கே பாருங்களேன், இந்த இடத்துல வந்துட்டு நிறைய இருக்குல்ல. ஸோ அதில் பாருங்கள், இங்கே சைடில் பாருங்கள் சிலபஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களோட லெஃப்ட் சைடில். ஸோ அந்த சிலபஸை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ அதில் வந்துட்டு பாருங்கள். ஸோ நம்மளோட சிலபஸ் என்ன அப்படின்னா டெட்டு. ஓகேவா? ஸோ அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஸோ அப்படியே கீழே வந்தோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், தமிழ்நாடு டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ இதில் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள், டிஎன் டெட்டுக்கு twenty twenty two and twenty twenty ஃபைவுக்கு. ஓகேவா? ஸோ அப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவுக்கும் இதே சிலபஸ் தான். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் இதை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா சிலபஸை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். பேப்பர் ஒன் அப்படின்னா அந்த சிலபஸ் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பேப்பர் டூ அப்படின்னா இந்த சிலபஸ் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். Thank you.